கம்பலை வந்து காதோட அறுக்கிறது, வளையலுக்காக கையை வெட்டுறது, இது வந்து ஆந்திரா தமிழ்நாடு எல்லை பிரச்சனையா அதற்கு ஒரு சம்பவத்தையும் வச்சிருக்காரு. போட்டு தள்ளுறதுக்காக ஒரு கும்பல் ஒன்று வந்துகிட்டு இருக்கோம். எதை நோக்கி போகுதுன்னே தெரியாம போயிட்டே இருக்குது. இது தமிழ்நாடு எல்லை பிரச்சனையிலேருந்து தொடங்குறாங்க. வந்து சர்வசாதாரணமாக கத்தி எடுத்து போய் எல்லாரையும் சதக்கு சதக்கு சதக்குன்னு போலீஸ்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. இதெல்லாம் என்ன லாஜிக்னே ஒன்றுமே புரியல. ரசிகர்கள் எல்லாம் அப்டேட் ஆகிட்டாங்க, hari மட்டும் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்காரு. ரத்னம் படம், தாமிரபரணி பூஜை படங்களுக்கு பிறகு hari vishal காம்பினேஷன் வந்துள்ள இந்த படம் ரத்னம் ஏற்கனவே பெரிய பரபரப்பில் எதிர்பார்ப்பில் இருந்தப்பட்ட கதை படம். என்ன ரத்னம் சொல்கிறாரு அப்படின்னா, வேலூர் தொகுதியுடைய எம்எல்ஏ சமுத்திரகனி, அவருடைய அடியாள் வந்து ரத்னம் vishal. அடிதடியிலேருந்து கொலை பண்ணுறது வரைக்கும் சர்வசாதாரணம். ஏறக்குறைய வந்து வேலூரை என்னுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து காப்பாற்றுறது விஷாலும் சமுத்திரகனின்ற மாதிரி உள்ள டைலாக் வரும். அப்படியாப்பட்டவர் திடீர்னு நீட் தேர்வு எழுதுறதுக்காக வர பிரியா பவானி சங்கரை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் vishal. அந்த அதிர்ச்சிக்கான காரணம் என்னன்னு பின்னாடி சொல்கிறாங்க. உடனே பிரியா பவானி சங்கரை கொல்வதற்காக ஆந்திராவிலிருந்து ஒரு கும்பல் வராங்க. அவங்கள அடித்து போட்டு பிரியா பவானி சங்கரை காப்பாற்றுறாரு. அதன் பிறகு நடக்கிறது என்னன்னு தான் இந்த ரத்னம் படத்துடைய ஒன்லைன். ஓகே, படத்தினுடைய ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல போகிறார் hari அப்படின்னு பார்க்குறோம். என்னென்னா, ஒரு திருப்பதி மலை மேலே பஸ்ஸு போயிட்டுருக்கோம். திருப்பதிக்கு போகிற பஸ்ஸு, திருமலாவுக்கு போகிற பஸ்ஸு, 94ல் நடக்கிற சம்பவம் மாதிரி. அந்த பஸ்ஸை விபத்துக்குள்ளாக்கி அங்கே பஸ்ஸு வந்து உருண்டு விழுந்துடும். அதில் இருக்கிற பயணிகளோட நகை, பணம், கணம் எல்லாத்தையும் கொடூரமாக கொள்ளடிப்பான். அதாவது வந்து கம்பலை வந்து காதோடு அறுக்கிறது, வளையலுக்காக கையை வெட்டுறது, மிக கொடூரமான ஒரு கொலை நடக்கும். இது வந்து ஆந்திரா தமிழ்நாடு எல்லை பிரச்சனையாக வந்து தொடங்குற இந்த படம். அப்போமா எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி என்னோ பண்ணி கிண்ணி கிண்ணி வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு அடியாள், அடியாள் எம்எல்ஏ என்ன சொன்னாலும் அவர் கேட்பார். அதற்கு ஒரு சம்பவத்தையும் வச்சிருக்காரு. ஏன்னா சமுத்திரக்கனியை வந்து போட்டு தள்ளுறதுக்காக ஒரு கும்பல் ஒன்று வந்துகிட்டு இருக்கோம். வந்துடும் வந்து பிடிச்சி நிறுத்திருப்பாங்க. அப்போ ஒரு 12 வயசு பையன் வந்து அங்கே படுத்துக்கிட்டு இருப்பான். அதில் ஒரு பொம்பளை தாதா வந்து கத்தி எடுத்துன்னு வந்து சமுத்திரக்கனி குத்துறதுக்கு முன்னாடி அந்த தாதாவோட வயிற்றுல இந்த 12 வயசு பையன் வந்து சொருவிடுவான் கத்தியை. அந்த 12 வயசு பையன் வந்து போய் சிறைச்சாலையில் போய் தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியே வரும்பொழுது தான் சமுத்திரக்கனி மாமாவாகவும் அவன் வந்து மருமகன் மாதிரியான ஒரு உறவாக மாறி சமுத்திரக்கனி என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய அந்த கேரக்டர் தான் vishal கேரக்டர். ஓகே, இந்த படத்தோடைய ப்ளஸ் என்ன? ப்ளஸ் அப்படின்றது வந்து படத்தினுடைய காஸ்டிங். குறிப்பாக சொல்லணும்னா vishal, priya bhavani shankar, சமுத்திரகனி இவங்கெல்லாம் அவங்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த கேரக்டரை மிக சரியாக செஞ்சுருக்காங்க. இன்னும் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா vishal கூட எனக்கு பூஜை படத்தில் இருந்த அந்த காஸ்டியூம் அப்படியே இன்னும் கலைக்காமல் வந்துட்டாரோன்னு தோணுது. அப்படி டிட்டோ அந்த vishal தான். priya bhavani shankar வந்து டூயல் ரோல்.
ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க வந்து. எதிர்காலத்தில் மிகச்சிறந்த நடிகையாக மாறுவதற்கான அத்தனை வாய்ப்பும் இருக்குது. ஓகே, சமுத்திரக்கனியை ரொம்ப அடக்கி வாசிச்சிருக்காங்க. மற்றபடி நிறைய முரளி சர்மா ஒரு ஆந்திரா வில்லனாக வராரு. அது இது இதுன்னு வருது. கதை இவ்வளோ தான் வந்து. படத்தோட மைனஸ் என்னன்னா அவ்வளோ சொல்லிகிட்டே போகும். என்னென்னா படம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியாமல் போயிட்டே இருக்குதுங்க. போகுது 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 போகுது. இந்த படம் வந்து ஒரு ஒரு திருத்தணி திருப்பதி, இல்லைன்னா நகரி திருத்தணி, இல்லை கும்மிடிப்பூண்டி ஊத்துக்கோட்டை, அல்லது வந்து வேலூர் சித்தூர், அதான் ஆந்திராவுக்கு தமிழ்நாடு பார்டருக்கும் இடையிலான ஒரு கதை வந்து. இது தமிழ்நாடு எல்லை பிரச்சனையிலேருந்து தொடங்குறாங்க வந்து. அப்போ வந்து நீங்கள் மொழி வாரியாக யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்தந்த மாநிலம். இப்போ 60% தமிழர்கள் இருக்காங்கன்னா அந்த பகுதியை வந்து தமிழ்நாடு பக்கமும், தெலுங்கர்கள் இருந்தாங்கன்னா அந்த பக்கமும் திருப்பி விட்ருவாங்க. அதில் வந்து சில நிலங்கள் ஆந்திராக்குள்ளே மாட்டிக்கும் தமிழர்களுடைய நிலங்கள். அதை வச்சு ஒரு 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 ப்ளே பண்ணியிருக்காரு ஒரு கதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சொன்ன மாதிரி ஒரு பஸ்ஸு ஏறினது, அதில் வந்து ஒரு கொள்ளையடிக்கிற சம்பவம், அது என்ன சொல்ல வராருன்னு கிளைமேக்ஸில் சேர்க்குறாரு. இதெல்லாம் தாண்டி படம் போகுது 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 போய்கிட்டே இருக்குது வந்து. ஒரு ஒரு 3.5 மணி நேரம் படம் பார்த்தா மாதிரியான ஒரு ஒரு தொய்வு வருது. வழக்கமான ஹரிப்படம் தான். இதில் பார்த்தீங்கன்னா வசனங்கள் அங்கங்கே ஏற்கனவே கொஞ்சம் அவருடைய படங்களில் பயன்படுத்தப்பட்ட வசனம் மாதிரியான இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வேலூரில் நடக்கிற மாதிரி, திருத்தணி நடக்கிற மாதிரியான கதைகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா vishal சர்வசாதாரணமாக கத்தி எடுத்து போய் எல்லாரையும் சதக்கு சதக்கு சதக்குன்னு இந்த தர்பூசணியில் குத்துற மாதிரி குத்துறாரு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. போலீஸ்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. இதெல்லாம் என்ன லாஜிக்னே ஒன்றுமே புரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கிறவங்க திடீர்னு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இங்கே போகிறாங்க. priya bhavani shankar ஏன் வந்து அவங்க துரத்துறாங்க, இவர் ஏன் priya bhavani shankar பார்த்து vishal வந்து அப்படி வந்து உருகி உருகி போகிறாருன்ற ஒரு சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. எனக்கு அது ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு, அதை சொல்ல வேணாம். ஆனால் இதை தாண்டி ஒரு இன்டர்வல் பிளாக் அப்புறம் ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று இருக்குது. அது ரொம்ப பிரமாதமாக hari மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது மாதிரி ஒரு 5 ட்விஸ்ட்டு சஸ்பென்ஸை அந்த படத்தில் வச்சுருந்தா ஒரு நல்ல படமாக மாறி இருக்கும் வந்து. ஓகே, இதை விட பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் படம் முழுக்க ஒரே அடிதடி தாங்க வந்து. இந்த hari வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 30% தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். மீதி எல்லாம் வந்து பீட்ரைன்கிட்டும் கனல் கண்ணங்கிட்டையும் கொடுத்துட்டார் பொழுது. இவங்க தான் படம் முழுக்க சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே மாதிரியான ஒரு ஒரு விஷயமா இருக்குது. தேவிஸ்ரீ பிரசாத் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மாறவே இல்லை பொழுது. ஒரு இந்த இது அடி அதே ஒரே டியூன் டொம்மு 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 டொம்முன்னு தட்டிக்கிட்டு இருப்பார் இல்லைங்களா, அந்த அடி தான் அடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு சாயல் நிறைய தெரிய ஆரம்பிக்கிறது. ஓகே, மொத்தத்தில் ரத்னம் எப்படி இருக்கார் அப்படின்போது ரசிகர்கள் எல்லாம் அப்டேட் ஆகிட்டாங்க, hari மட்டும் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்கார். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.